தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. வினிதா, ஜுஜிலிபா என்ற வார்த்தையை கேட்டாலும், PriyaPriyaOPriya என்ற பாடல் எங்கு ஒலித்தாலும் சற்று வட்ட வடிவமான அழகிய முகத்தில் மீனை போன்ற கவர்ந்திழுக்கும் காந்த விழிகளையும் கூர்மை மிக்க நாசிகளுடன் பளிரிடும் பச்சரிசி போன்ற பல் வரிசைகளை கொண்ட வசீகரமான சிரிப்பழகால் மனக்கண்ணில் தோன்றிவிட்டு மறைபவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு வரை தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி என பன்மொழி திரைப்படங்களில் தனது தேர்ந்த நடிப்பாலும் கவர்ச்சி மிகு தோற்ற பொலிவாலும் ரசிகர்களின் மனதில் மறக்க முடியாத கனவு கண்ணியாக நிலை பெற்று போனவர். எவ்வாறு குறுகிய காலங்களில் திரை உலகில் நாயகி, இரண்டாம் நாயகி என உச்சத்தை தொட்டாரோ அந்த வேகத்திலேயே கலை உலகில் மட்டுமல்ல தனது சொந்த வாழ்விலும் வீழ்ச்சியை கண்டு வேதனை மிக்க நாயகியாக மாறிப்போனவர். இவ்வாறு உச்சத்தையும் கடும் வீழ்ச்சியையும் கண்ட கலை உலக காணல் நீர் நாயகி வினிதா அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், சினிமா பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர் திரை உலகில் எப்படி கால் பதித்தார், மிஸ் இந்தியா போட்டியில் பங்கேற்றவர் அப்பட்டத்தை எவ்வாறு தவறவிட்டார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, எதனால் திரைத்துறையை விட்டு விலகினார், தனது தம்பிக்காக தன்னுடைய வாழ்வையே பலியாக்கிக் கொண்ட நிகழ்வு என்ன, பாலியல் தொழிலாளி என கடுமையான குற்றம் சுமத்தப்பட்டவர் பின்னர் நிரபராதி என விடுவிக்கப்பட்ட கொடுமையான சூழல் யாது, தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு விடையளிக்கும் அவர்தம் நினைவலைகள் கூறும் வேதனை மிக்க வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் ஆந்திராவின் விசாகப்பட்டினத்தை அடுத்த விஜயநகரை பூர்வீகமாக கொண்ட குடும்பத்தைச் சேர்ந்த தம்பதியருக்கு வளைகுடா நாடுகளில் ஒன்றான குவைத்தில் பிறந்த செல்ல மகள் மட்டுமின்றி மூத்த மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி லக்ஷ்மி எனும் இயற்பெயருடைய வினிதா ஆவார். இவருடன் சங்கர் என்ற தம்பி உடன் பிறந்தவராவார். இவ்வாறு அளவான அழகிய குடும்பத்தில் பெற்றோரின் பெரும் அரவணைப்பினாலும் உடன் பிறந்த ஒரே தம்பியின் பாச பிணைப்பினாலும் மகிழ்ச்சிகரமாக வளர ஆரம்பித்த சிறுமி லக்ஷ்மியின் தந்தையானவர் Kuwait நாட்டின் எண்ணெய் கிணறு நிறுவனம் ஒன்றில் பொறியாளராக பணி செய்து வந்தவராவார். இதன் பேரில் Kuwait நாட்டில் பிறந்த லக்ஷ்மி அவர்கள் தனது பள்ளி படிப்பையும் அந்நாட்டிலேயே பாசமிகு தம்பியுடன் இனிதே ஆரம்பித்தவர். இயற்கையிலேயே சுறுசுறுப்பும் துடிதுடிப்பும் என காண்போரை உடனே கவர்ந்திழுக்கும் தோற்றப் பொலிவை கொண்டவராக விளங்கி வந்தார். இது மட்டுமின்றி பரதம், மேற்கத்திய நாட்டியம் போன்றவற்றில் பெரும் ஈடுபாடு உடையவரான லக்ஷ்மி அவர்கள் பெற்றோரின் ஆதரவுடன் அந்நாட்டியங்களிலும் தேர்ச்சி பெறவே ஆரம்பித்தார். இக்கலை ஆர்வமானது பள்ளியின் ஆண்டு விழா மட்டுமின்றி கலை பண்பாட்டு கலாச்சார நிகழ்ச்சிகளிலும் இடம்பெற்று எதிரொலிக்கத்தான் செய்தது. இவ்வாறு கல்வியுடன் கலையையும் இணைத்துக் கொண்டு மிளிர ஆரம்பித்த சிறுமி லக்ஷ்மி அவர்கள் சுமார் பனிரெண்டு வயதை எட்டிய வேளையில் அபாயகரமான சூழலில் குடும்பமானது தங்களது தாய் மண்ணான இந்தியாவை நோக்கி பயணிக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளானது. ஆம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் ஈரான், ஈராக் நாடுகளுக்கிடையே போர் பதற்றம் அதிகரிக்க தொடங்கிய நிலையில் அந்நாடுகளில் வேலைக்காக குடியேறியவர்கள் தங்களது சொந்த நாட்டை நோக்கி பயணப்பட்டனர். அவ்வகையில் Kuwait நாட்டில் வசித்து வந்த லக்ஷ்மியின் குடும்பமானது பல தடைகளையும் தாண்டி தங்களது உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் பொருட்டு சுமார் இருபத்தைந்து நாட்கள் பயணத்திற்கு பிறகு ஒரு வழியாக இந்தியா வந்தடைந்து மும்பை மாநகரில் குடியேறியது. இதன் பின்னர் மும்பையில் உள்ள பிரபல பள்ளியில் தனது பள்ளி கல்வியை வெற்றிகரமாக தொடர்ந்த லக்ஷ்மி அவர்கள் கல்லூரியில் இணைந்து பிகாம் பட்டப்படிப்பையும் தொடர்ந்து வந்தார். இந்நிலையில் வசீகரமான தோற்றப்பொலிவு மற்றும் தோழிகளின் ஆலோசனை காரணமாக மாடலிங் துறையில் கால் பதித்தவர் பல நிறுவனங்களுக்கு மாடலாக வலம் வந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு ஃபெமினா மிஸ் இந்தியா யூனிவர்ஸ் என்ற அழகி போட்டியில் பங்கேற்று முதல் சுற்றில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்து பேர்களில் ஒருவராக லக்ஷ்மி வெற்றி பெற்ற நிலையில் தனக்கு ஏற்பட்ட உடல்நிலை பின்னடைவு காரணமாக அடுத்த சுற்றுகளில் பங்கேற்க முடியாமல் அவ்வாய்ப்பினை தவறவிட்டார். இவ்வாறு மேற்கண்ட அழகி போட்டியில் பங்கு கொண்ட லக்ஷ்மியின் புகைப்படமானது பத்திரிகைகளில் வெளிவர அதனை கண்ட தெலுங்கு திரை உலகம் அவரை தன்பால் வரவேற்கத்தான் செய்தது. தன்னை நாடி வந்த திரை வாய்ப்பினை தவற விடாது நடித்துதான் பார்ப்போம், இல்லையெனில் இருக்கவே இருக்கிறது மாடலிங் துறை அல்லது படித்த படிப்பிற்கான வேலை என்ற மனநிலையில் சினிமாவில் கால் பதிக்க ஒப்புக்கொண்டவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் சிவசாய் பிலிம்ஸ் தயாரிப்பில் ஏ பி சந்திரா இயக்கத்தில் வெளியான அல்லுடி போரு அம்மாயி ஜோரு என்ற திரைப்படத்தின் வாயிலாக சுமனின் இணையாக தோன்றி தெலுங்கு திரை உலகில் முதன் முதலில் லக்ஷ்மி என்ற தனது இயற்பெயர் இல்லாமல் சந்தியா என்ற பெயரில் அறிமுகமானார். இதன் பேரில் ஆடல் பாடல் கூடுதலாக நடிப்பு என இத்திரைப்படத்தில் தோன்றியவரை தமிழ் திரை உலகமும் தன் பங்கிற்கு வசீகரிக்கத்தான் செய்தது.
இதன் அடிப்படையில் லட்சுமிகரன் என்டர்பிரைசஸ் தயாரிப்பில் துரை பாண்டியன் இயக்கத்தில் வெளியான ஊழியன் என்ற திரைப்படத்தில் அருண் பாண்டியன் இணையாக தமிழ் திரை உலகிற்காக வினிதா என்ற பெயரில் அறிமுக நாயகியாக தோன்றி நடிக்கலானார் லக்ஷ்மி அவர்கள். ஆனால் இத்திரைப்படம் சில பல காரணங்களால் வெளிவர சற்று தாமதத்தை சந்தித்ததனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் ராஜபுஷ்பா பிக்சர்ஸ் தயாரிப்பில் மணிவாசகம் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான Kattabomman என்ற திரைப்படத்தின் வாயிலாக அறிமுக நாயகி வினிதா என்ற பெயரில் தமிழக ரசிகர்களுக்கு அறிமுகமானார் லக்ஷ்மி அவர்கள். அறிமுகமான முதல் திரைப்படமே கதையமைப்பு, காட்சி பதிவுகள், காமெடி மற்றும் பாடல்களால் மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்திட்ட நிலையில் வசீகரமான மத்தாப்பு போன்ற பளிச்சிடும் முகம், முத்து போன்ற பல்வரிசை மற்றும் தேர்ந்த நாட்டியம் போன்றவற்றால் தமிழக ரசிகர்களை கவர்ந்து Sarathkumar இன் இணை பிரியா என்ற கதாபாத்திரத்தை ஏற்ற வினிதா அவர்கள் தேனிசை தென்றல் தேவா மற்றும் காளிதாசன் பாடலிசை கூட்டணியில் எஸ் பி பாலசுப்ரமணியம், சித்ரா பின்னணியில் ஒலித்த பிரியா பிரியா ஓ பிரியா என்ற பாடலிலும் பாலை வனத்தில் ஒரு ரோஜா உள்ளிட்ட பாடல்களில் அழகர தோன்றி மனதை தொட்டிருப்பார். இத்திரைப்படத்தில் கதையின் நாயகியாக தோன்றிய வினிதா அவர்கள் ஏனோ தெரியவில்லை, தான் தோன்றிய அடுத்த திரைப்படத்திலேயே இரண்டாம் நாயகியாக குறைவான காட்சிகளில் நடித்து மறைந்து போகும் கதாபாத்திரத்தில் வந்து போனதுதான் முதல் கோணல் என்றும் கூறலாம். ராஜ் கபூர் இயக்கத்தில் Karthik நடிப்பில் வெளியான சின்ன ஜமீன் என்ற திரைப்படத்தில் கதையின் நாயகி சுகன்யாவின் சகோதரி ஜோதியாக நடித்த வினிதாவிற்கு காட்சி பதிவுகள் குறைவாயினும் இளையராஜா, வாலி பாடலிசையில் மனு சித்ரா வசீகர பின்னணியில் ஒலித்த ஒரு மந்தாரப்பு வந்தா மந்திரமா என்ற ஒற்றை பாடல் மூலம் உள்ளம் நிறைந்திருப்பார். இதையடுத்து ஜெயராமுடன் நிலா, ராம்கியுடன் சின்ன மேடம், Vijayakanth உடன் பதவி பிரமாணம் என மீண்டும் கதைகளின் நாயகியாக உயர்வு பெற்றவரை சேட்டைகளும் குறும்புகளும் நிறைந்த பெண் காயத்ரியாக ரசிகர்களின் மனதில் நிலைபெற வைத்த திரைப்படம்தான் சந்தான பாரதி இயக்கத்தில் வெளியான Vietnam Colony என்ற திரைப்படமாகும். வெங்கட கிருஷ்ணனாக தோன்றிய Prabhu வின் இணையாக மனோரமாவின் மகள் காயத்ரி என்ற கதாபாத்திரத்தின் மூலம் துடிதுடிப்பான நவரசங்களையும் வெளிப்படுத்தும் முக பாவனைகளுடன் கதையின் நாயகியாக நடித்து மனதை கவர்ந்தவரின் ஜுஜிலிபா என்ற ஒற்றை வார்த்தையை தொன்னூறுகளின் ரசிகர்கள் மறந்திருக்க முடியாதுதான். நடிகை ரோஹிணியின் பின்னணி குரலில் நடித்த வினிதா அவர்கள் சற்று கவர்ச்சியுடன் காமெடி விருந்தையும் படைத்திருப்பார். இதையடுத்து Sarathkumar உடன் வேலுச்சாமி, அருண் பாண்டியனுடன் ராஜமுத்திரை, அர்ஜுனுடன் கர்ணா உள்ளிட்ட திரைப்படங்களில் தனது தேர்ந்த நடிப்பால் முத்திரை பதித்து திரை உலகின் முன்னணி நாயகியாக வளர்ந்து வந்த வினிதா அவர்கள் மீண்டும் இரண்டாம் நாயகியாக பெரிய குடும்பம் என்ற திரைப்படத்தில் ரத்னவேல் எனும் Prabhu வை கரம் பற்ற துடிக்கும் பாரதி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று மற்றொரு நாயகி ஜோதி எனும் கனகாவுடன் பாம்பும் கீரியுமாக சண்டை போடும் காட்சிகளில் நகைச்சுவையுடன் ரசிக்கவும் வைத்திருப்பார். இவ்வாறு இரண்டாம் நாயகியாக இறங்கு முகத்தை சந்தித்த வினிதா அவர்கள் மீண்டும் Prabhu வுடன் மிஸ்டர் மெட்ராஸ், நெப்போலியனுடன் மாமனிதன் என நடித்தவர் ஜெயராமுடன் இணைந்து நடித்த புது நிலவு என்ற திரைப்படத்தில் எஸ் ஜானகி அவர்களின் இளமை ததும்பும் குரலில் இடம்பெற்ற புது நிலவு என்ற பாடலில் வசீகரிக்கும் முக பாவனைகளை வெளிப்படுத்தி மனதை நன்கு ஊடுருவியிருப்பார். இதனைத் தொடர்ந்து மகாபிரபு, கருப்பு ரோஜா, பொண்ணு விளையிற பூமி, வீர தாலாட்டு, சிவப்பு நிலா என தொடர் திரைப்படங்களில் இரண்டாம் நாயகியாகவே வலம் வந்து ரசிகர்களின் உள்ளம் கவர்ந்த வினிதா அவர்கள் காலத்தின் ஓட்டத்தாலும் மற்றும் புதுமுக வரவுகளின் படையெடுப்பு காரணமாகவும் திரை வாய்ப்புகளை படிப்படியாக இழக்கவே ஆரம்பித்தார். இதையடுத்து இரண்டாயிரமாவது ஆண்டில் அண்ணன் தம்பி பாசத்தை உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்த்த திரைப்படமான Vanathai pola என்ற திரைப்படத்தில் வெள்ளைச்சாமி என்ற மூத்த அண்ணனாக தோன்றி நடித்த Vijayakanth இன் இணை ராதாவாக திருமணம் புரிந்து கொள்ளக்கூடிய சூழலில் சகோதர பாசத்தை பிரித்தாளும் சூழ்ச்சியில் சற்று வில்லியாக தோன்றியவர் எஸ் ஏ ராஜ்குமார், ரா ரவிசங்கர் பாடலிசை கூட்டணியில் உன்னி மேனன், சித்ரா பின்னணியில் ஒலித்த Mynave Mynave இது என்ன மாயம் என்ற பாடலில் அழகுறவும் தோன்றியிருப்பார். இவ்வாறு தமிழ் திரை உலகில் முன்னணி நாயகியாக அறிமுகமாகி படிப்படியாக இறங்கு முகத்தை சந்திக்க ஆரம்பித்த வினிதா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தில் வெளியான மாந்திரீகம் என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள திரை உலகிலும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் வெளியான தானி என்ற திரைப்படத்தின் மூலம் கன்னட திரை உலகிலும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழில் வெளியான ஷாபத் என்ற திரைப்படத்தின் மூலம் ஹிந்தி திரையுலகிலும் அறிமுகமாகி அம்மொழி ரசிகர்களின் வரவேற்பையும் அபிமானத்தையும் நன்கு பெற்றவராவார். இவ்வாறு பன்மொழி நாயகியாக பவனி வந்த வினிதா அவர்களுக்கு திரைப்பட வாய்ப்புகள் குறைய ஆரம்பித்த நிலையில் தனது தம்பி சங்கரை கதையின் நாயகனாக்கி திரைப்படம் ஒன்றை வெளியிட நினைத்த வேளையில் அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வந்த நிலையில்தான் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு விபச்சார வழக்கில் நடிகை வினிதா கைது என்ற செய்தியும் முகத்தை மூடி மறைத்தபடியான வினிதாவின் புகைப்படமும் பத்திரிகைகளில் வெளியாகி பெரும் பரபரப்பை மட்டுமின்றி ரசிகர்களையும் கடும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அப்போதுதான் இது நடிகை வினிதாவா என்று பலரும் சந்தேகிக்கும் அளவுக்கு அடையாளம் தெரியாத வகையில் காட்சியளித்தார் வினிதா அவர்கள். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று பல யூகங்களை விதைத்த நிலையில் தம்பியின் திரையுலக பிரவேசத்திற்காக தன்னையே பலியாக்கிக் கொண்டார் வினிதா என செய்திகள் பலவாறாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஒரு கட்டத்தில் கைது செய்யப்பட்ட வேளையில் தன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கிய ஆண்களுக்கு தண்டனையே கிடையாதா என கதறி அழுத வினிதாவின் குரல் காண்போரை கலங்கத்தான் வைத்தது. இதனைத் தொடர்ந்து ஜாமீனில் வெளிவந்த வினிதா அவர்கள் அளித்த பேட்டியில் தனது தம்பியை ஒரு திரைப்படத்தில் நடிக்க வைப்பதற்காக ஒப்பந்தம் செய்யும் வேலைக்காக தனது தம்பியையும் தாயாரையும் அழைத்துச் சென்ற போதுதான் பாலியல் செய்த குற்றம் என்ற அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டதாகவும், அவ்வாறு அத்தொழிலை செய்வதற்காக அங்கு தான் சென்றிருந்தால் ஒரு பெற்ற தாயினையும் உடன் பிறந்த தம்பியினையும் என தனது குடும்பத்தையா அழைத்து கொண்டு போயிருக்க முடியும் என கேள்வியை முன்வைத்தார். இவ்வாறு வாழ்வினை நொறுக்கும் அளவுக்கு கடுமையான குற்ற பின்னணியில் மாட்டிக்கொண்டு முடிந்தது எதிர்காலம் என விக்கித்து போய் நின்றவருக்கு பெரும் ஆறுதல் அளிக்கும் வண்ணமாக இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு குற்றமற்றவர் வினிதா என நீதிமன்றம் தீர்ப்பளித்து விடுதலை செய்தது. இதன் பின்னர் யாருடைய வாழ்வை முன்னேற்றுவதற்காக தன்னை பலியாக்கிக் கொண்டு பழிகளை சுமந்து நின்றாரோ அந்த தம்பியின் கனவை நனவாக்கும் வகையில் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வெளியான துள்ளும் காலம் என்ற பெயரில் திரைப்படம் ஒன்றை தயாரித்து அத்திரைப்படத்தில் ஒரு கதாபாத்திரத்தையும் ஏற்று நடித்து தம்பி சங்கரின் திரை வாழ்விற்கு மாபெரும் பக்க பலமாய் விளங்கினார் வினிதா அவர்கள். இதையடுத்து திரை உலக அங்கீகாரமின்மை, வாய்ப்புகள் குறைவு, வாழ்வில் நடந்த எதிர்பாராத துயரம் என கடந்து வந்த வினிதா அவர்கள் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முரளி நடிப்பில் வெளியான எங்க ராசி நல்ல ராசி என்ற திரைப்படத்துடன் தனது திரை உலக பயணத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு கலை உலகிலிருந்து முற்றிலும் விலகியதுடன் திருமண பந்தமின்றி தன்னுடைய குடும்பத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்து வருகிறார் கலை உலகின் கானல் நீர் நாயகி வினிதா அவர்கள். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பினாலும் நாட்டியத்தாலும் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவரும் வாழ்க்கை சூழலால் கடும் துயர் நிலையில் தள்ளப்பட்டு அதனிலும் மீண்டு வந்தவரும் தற்போது திரை உலக தொடர்பின்றி சமூக வலைதள பங்களிப்பின்றி பயணித்து வரும் வினிதா அவர்கள் திரைத்துறையில் மீண்டும் கால் பதித்திடவும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வில் வளங்கள் பல நிறைந்த நலன்களோடு நீடூழி வாழ்ந்திடவும் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்திடுவோம் என கூறி, இவரை போன்ற கலை உலகில் பெரும் துயர்களை சந்தித்த விசுவின் திரைப்பட ஹீரோயினும் பிரபல நடிகையின் பாச தங்கையும் நாயகி குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று நடிப்பால் முத்திரை பதித்தவரும் வாழ்க்கை போராட்டங்களால் வீழ்ந்து போனவருமான திருமதி மாதுரி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் கல்யாண அகதிகள், அவள் சுமங்கலிதான் உள்ளிட்ட ஹிட் திரைப்படங்களில் தோன்றி ரசிகர்களின் மனம் கவர்ந்தவரும் நம்பியவர்களாலேயே ஏமாற்றப்பட்டு திரை உலகில் கடும் பின்னடைவை சந்தித்தவரும் இறுதியில் யாருடைய ஆதரவுமின்றி உயிர்கொல்லி நோயால் மறைந்து போனவருமான நிஷா நூர் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் மீனாவின் சித்தியும் ஜக்கம்மா எங்க பாட்டன் சொத்து உள்ளிட்ட திரைப்படங்களின் கதையின் நாயகியும் கவர்ச்சியின் உச்சத்தால் வீழ்ந்து போனவரும் தற்போது முற்றிலும் திரை உலக தொடர்பின்றி வாழ்ந்து வருபவருமான திருமதி ராஜ் கோகிலா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமின்றி தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத திரைக்கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத திரைக்கலை நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.